நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கணும், செல்வம் பெருகணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், எங்கே போனாலுமே ஒரு நிம்மதி இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு மனதில் ஒரு நினைப்பு உண்டு இல்லையா? அதற்கு ஒரே ஒரு அம்மன் மந்திரம் நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து சுபங்களும் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அந்த மாரியம்மனே துணை, ரேணுகாம்பாளே துணை, சமயபுரத்தாலே துணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் க்ளீம் செனம் பம்பட் ஸ்வாஹா. ஓம் செனம் க்ளீம் ஐம் பம்பட் ஸ்வாஹா. ஓம் பானபாத்ரீம் டங்கசூலம் பம்பட் ஸ்வாஹா. ஓம் பாபகமங்கினி சிகாந்த்லிதாம் பம்பட் ஸ்வாஹா. ஓம் ஜெய் அங்காணி தாயே அஷம் காலிம் அஹ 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 அஹ. இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு அம்மன் மந்திரத்தை நம்ம சொல்லக்குள்ள, உச்சரிக்கக்குள்ள, வழிபடக்குள்ள நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்றதே நம்பிக்கை.